நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா பிளே ஆஃப்க்கு வந்துட்டோம்னு சொல்லு, இப்படி வந்து மும்பை மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியை ஐபிஎல்லை விட்டு வெளியேற்றி மும்பை வந்து பிளே ஆஃப் வந்து போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோட டெல்லிக்கு மும்பைக்கும் நடந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மேட்ச்ல மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 180 ரன்னு தாங்க எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே இந்த ஸ்கோரை வச்சு மும்பை டெல்லியை வீழ்த்திடுவாங்களா அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, மும்பையோட பவுலிங் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே சூப்பரா வந்துருந்துச்சு. தீபக் சார் ஃபர்ஸ்ட் டுப்ளிசஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேஎல் ராகுல், அபிஷேக் போறோம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விக்கெட் போயிருச்சு. 27 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து மும்பை தத்தளிச்சாங்க. சரி, அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துடலாம்னு நினைக்கும் போது அப்பதாங்க விப்ராஜ் நிகமும் ஸ்டப்ஸும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அப்பதாங்க மும்பையோட பவுலர்ஸான சாண்ட்னரும் பும்ரா வந்தாங்க. நீங்களா குட்டி பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, உங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்படி உடைக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து டெல்லியோட பேட்டிங்கை சும்மா ஒண்ணும் இல்லாம சுக்கு நூறாக்கிட்டாங்க. இதனால டெல்லினால ஒண்ணுமே பண்ண முடியல. வெறும் 121 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை மும்பை ரொம்ப கம்ஃபர்டபுளா 59 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து மும்பை மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பும்ராவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸும் சாண்ட்னரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 1 இல்லை 2 இல்லை 3 விக்கெட் எடுத்து அசத்திருக்காங்க. இவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்னால தான் இந்த மாதிரி மும்பை கொஞ்சம் கம்மியான ரன் எடுத்தா கூட ஈஸியாக அதை வச்சு டிஃபெண்ட் பண்ண முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பேட்டிங்லையும் சூரியகுமார் யாதவ் எடுத்த ஹாஃப் செஞ்சுரி தான் மும்பைக்கே ஒரு முக்கியமான வந்து விஷயமா இருந்துச்சுங்க. ஏன்னா அவர் மட்டும் சொதப்பிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மும்பை ரொம்ப கம்மியான ரன் தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஏதோ அவர் ஒன் மேன் ஆர்மியா நின்று ஆடினால தான் மும்பை வந்து 180 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த மேட்சை மும்பை வின் பண்ணது மூலமா அவங்க கெத்தா பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த மேட்சை டெல்லி தோத்தது மூலமா அவங்க வந்து இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. உண்மையிலே டெல்லியோட நிலைமை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் சீசன் ஸ்டார்டிங்ல டெல்லி கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து இவங்க தான் மொத ஆளா பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி மும்பை வந்து ஸ்டார்டிங்ல சிஎஸ்கே மாதிரி தோத்துக்கிட்டே இருந்தாங்க. மும்பை வந்து இந்த தடவை தேர்றது கஷ்டம்தான் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம நினைச்சது அப்படியே தலைகீழா மாறி நாங்க ஸ்டார்டிங்ல தோத்தாலும் அதுக்கப்புறம் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு மும்பை வந்து ப்ரூவ் பண்ணி பிளே ஆஃப்க்கு போய் மாஸ் காட்டிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பை பிளே ஆஃப்க்கு போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.